வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பக்கம் கடத்தூர் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். மூவாயிரம் what B L D C motor hybrid தான். நூற்றி எண்பது மீட்டர் ஹெட்டு. போர்வெல் ஆழம் எழுநூற்றி நாற்பது அடி, அறுநூறு அடியில் ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி போட்டிருக்கோம். பைப்பு ஒயர் கஸ்டமரே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து முந்நூற்றம்பது அடி டிஸ்டன்ஸில் பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். மேலே வீட்டுக்கு மேலே ஆயிரம் அடி ஒயர் இருக்குது. லென்த் இவ்வளோ லாங் பிஎல்டிசி ரொம்ப மோஸ்ட்லி போட மாட்டோம். இருந்தாலும் சேஃப்டி பர்பஸ்க்காக அவ்வளோ லாங் போட்டிருக்கோம். மூன்றரை மணிக்கு தான் நம்ம தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். காலையில் டெஸ்டிங் போடல, ரெண்டாவது மாடியில் ஃபிட் பண்ணதுனால தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. எட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது ஆம்ஸ் இப்போது மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. மேகம் லைட்டாக மூடி போனதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னே ஒன்பது ஒன்பது புள்ளி அஞ்சு போயிட்டு இருந்தது. நல்ல ஈல்டு தான் தண்ணி. முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது அடியில் தண்ணி நினச்சிருக்கு. நல்லா ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஓட்டி பார்த்தோம்னா தான் ப்ரெஷர் எப்படி இருக்குன்றது தெரியும். தண்ணி நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு டு ஆறாயிரம் லிட்டர் குறையாம வந்துட்டுருக்கும் தண்ணி. அப்படியே பைப் லைன் பதிக்கிறாங்க. இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்கு ஒயர் சேஃப்டிக்காக பதிச்சுட்டு ஒயரை உள்ளே விட போகிறாங்க. பைப்பெல்லாம் போட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது மாடியில் ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூன்றரை அடி ஹைட்டு வைக்க சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. ஆறு கால் போட்டு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேனல் கொண்டு வர சொன்னாங்க. ஆறுலேயும் ரன் ஆகும். முன்னாடி நாள் ஆறு சொன்னாங்க, வரும்போது ஏழு எடுத்துட்டு வந்தாங்க. ஃப்யூச்சரில் வேணும்னா இன்னொன்று போட்டுக்கிறோம். எட்டு பேனலுக்கு ஸ்ட்ரக்சர் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் இருக்குது. ரொம்ப லாங்கு தான், சேஃப்டி இல்லை அப்படின்ட்டாங்க. போர்வெல்லுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு அடி மோட்டார் நிப்பாட்டியிருக்காங்க. யூபிவிசி பைப்பும் ஒயர் அவங்களோடது, ஃப்ரெண்டோடது கடை இருக்குன்னு சொல்லிட்டு பைப்பு ஒயர் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது கம்ப்ளீட்டாக. நடு ஊருக்குள்ளே தான் சுற்றியுமே வந்து வீடு. வயலில் போட்டால் சேஃப்டி கிடையாது, யாராச்சும் உடச்சிருவாங்க சொல்லிட்டு மாடி மேலே ரெண்டாவது மாடி மேலே போட்டிருக்கோம். டெஸ்டிங் ஓட்டல ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஈவினிங் மூன்றரை மணி டைம் இப்போது. இன்றைக்கி டெஸ்டிங் ஓட்டல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போர் போர்வெலுக்கு போர்வெலுக்கு முந்நூற்றம்பது அடி தூரம் இருக்குது. ஒயர் வந்து ஆயிரம் அடி பினோலக்ஸ் ஒயர் அவங்களே வாங்கி கொடுத்தாங்க. சுப்ரீம் பைப் போட்டிருக்கோம். அவங்களும் பைப்பும் ஒயர் அவங்களே வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா சொந்தக்காரது கடை இருக்குது, எங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குன்னு சொன்னாங்க. சரிங்க, நீங்கள் வாங்கி எந்த கஸ்டமர் சொன்னாலும் சரி, அவங்க விருப்பப்பட்டு கேட்டாங்க அப்படின்னா அவங்க விருப்பம் தான். நம்ம இதுதான் போடுறது அப்படின்லாம் கிடையாது. வாரி பிராண்டு மோனோ ஆப் கட்டு தான் போட்டிருக்கோம். ஐநூற்றி நாற்பது வாட்டு, ஏழு பேனல், ஆறு பேனல் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் காலையில் ஏழு கொண்டு வர சொன்னாங்க. அப்புறம் எட்டுக்கு ஸ்ட்ரக்சர் கேட்டாங்க. இன்னொன்று சப்போஸ் தண்ணி ரொம்ப கீழே இருக்குது, முந்நூற்றி இருபது அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்குது. அதனால் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தே போட்டுருங்க. சப்போஸ் தண்ணி ரொம்ப கம்மியாக வந்ததுன்னா இன்னொரு பேனல் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஃபுல்லாகவே ரெண்டாவது மாடியில் கான்க்ரீட்டு ட்ரில் பண்ணி தான் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். லைட்னிங் அரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அடி இருக்கும் ஹைட்டு. மேலே ரெண்டாவது ஃப்ளோருக்கு மேலே வச்சுருக்கிறதுனால ஃபுல் ஹைட்டு. கீழே கிரவுண்ட் கெமிக்கல் கொட்டி கிரவுண்ட் பண்ணியாச்சு.
நாலு அடி ஹைட்டில் மேலே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே. அந்த ஸ்லோப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து ரெண்டு அடிக்கு கான்கிரீட் கட்டை கட்டணும். ஃபுல்லாகவே நாளைக்கு கட்டுறதா சொல்லியிருக்காங்க. வாரி பேனல் தான் போட்டிருக்கோம். இங்கே ரொம்ப ட்ரை ஏரியா. இந்த பக்கம் அரை கிலோமீட்டர் போனால் நம்ம ஃபாரஸ்ட் ஏரியா பக்கம் நல்லா இருக்குது விவசாயம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரை, குடிக்க கூட தண்ணி கிடையாது. இவங்களே தொள்ளாயிரம் அடி ரெண்டு போர் போட்டிருக்காங்க, ஃபெயிலியரு. இது வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பது அடி அறுநூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து இப்போ ஒன்பது புள்ளி ஆறு ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. மூன்றரை மணிக்குமே ஏழு பேனல் நல்லா போயிட்டுருக்கு. கரண்ட்டு ப்ளஸ் சோலார் ரெண்டுத்துலேயுமே வந்து ரன் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஹைப்ரிட் டைப்பு. கரண்ட்டு மேலே வந்து இருக்கிற சுவிட்சு சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். இது வந்து சோலாருக்கானது. மோட்டார் வந்து இது மூவாயிரம் what BLDC மோட்டார். எட்டு வந்து நூற்றி எண்பது, இதுக்கு முன்னாடி நூற்றி ஐம்பது போடுவோம். இது வந்து நூற்றி எண்பது metre. Advance model plus impeller alter பண்ணது. வாட்டர் வந்து மேக்ஸிமம் பதினாலாயிரம் லிட்டர். இது வந்து தண்ணி முந்நூற்றி இருபது அடிக்கு கீழே இருக்குது. பைப்பெல்லாம் நிறைஞ்ச ஒரு நானூற்றம்பது அடி தான் தண்ணி மட்டம் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் லிட்டர் கண்டிப்பாக வராது, கம்மியாக தான் வரும். மேக்ஸிமம் தண்ணி இப்போ ஒரு நூறு அடி இரநூறு அடியில் இருக்குது அப்படின்னா பர் ஹவருக்கு வந்து மேக்ஸிமம் பதினாலாயிரம் லிட்டர் வரும். ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். பைப்பு ஒயரு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஏழு பேனல் போட்டிருக்கோம். என்ன ரேட்டு வருதுன்னு பில் பண்ணிவிட்டு பார்ப்போம். Okay, bye.